நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, யாரெல்லாம் வந்து நீங்கள் படித்து முடிச்சுட்டு யாரெல்லாம் வந்து கப்பல் படை, இந்தியன் இராணுவ படை, இந்தியன் ஏர்ஃபோர்ஸில் வந்து வேலைவாய்ப்பை தேடிட்டு இருக்கீங்களோ உங்களுக்கான ஒரு அருமையான வேலைவாய்ப்பு தாங்க தற்போதைக்கு நம்ம பார்க்க போகிற வேலைவாய்ப்பு. Indian Navy recruitment job current notification அறிவிக்கப்பட்ட வேலைவாய்ப்புங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலைவாய்ப்புங்க. 4 இயர் ஜாப்புங்க. அக்னிவீர் போஸ்ட்டுக்கான வேகன்சி தாங்க அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு வந்து ஆண் பெண் இருபாலருமே அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து எங்கே வேணாலும் இந்த வேலை வேகன்சி கொடுத்துருக்காங்க. அன்மேரிடு பீப்புள் மட்டும் தான் அப்ளை பண்ணுற மாதிரியும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வெப்சைட் எல்லாமே கொடுத்துருக்காங்க. போஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா அக்னிவீர் SSR post என வேகன்சி வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலை வந்து எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் கல்வி தகுதி நீங்கள் பார்த்தீங்கன்னா குவாலிஃபிகேஷன் வந்து 12th முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மேத்தமெட்டிக்ஸ் அண்ட் ஃபிசிக்ஸ் போர்டில் வந்து நீங்கள் ஸ்கூல் எஜுகேஷன் கண்டிப்பாக முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மினிமம் 50% மார்க் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க அந்த வேலைவாய்ப்பு வந்து. அது மட்டும் இல்லாமல் டிப்ளமோ முடிச்சிருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம். Mechanical, electrical, automobile, computer science, instrumentation technology, information technology முடிச்சிருக்கவங்க apply பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை எப்படின்னா வயது வரம்பு நீங்கள் பார்த்தீங்கன்னா டேட் ஆஃப் பர்த் கொடுத்துருக்காங்க பாருங்கள். 1 செப்டம்பர் 2004 தொடங்கி 29 பிப்ரவரி 2008 முன்னாடி போன் டேட் இருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க அந்த வேலைவாய்ப்புக்கு வந்து. அதனை தொடர்ந்து வேலை பண்ண சேலரி ரேட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் இயருக்கு வந்து 30,000 ரூபாயும், செகண்ட் வருடம் வந்து 33,000 ரூபாயும், மூன்றாவது வருடம் வந்து 36,500 ரூபாயும், நான்காவது வருடம் வந்து 40,000 ரூபாய் வந்து உங்களுக்கு பெர் மந்த் சம்பளமாக கொடுக்கப்படும். செட்டில்மெண்ட் பார்த்தீங்கன்னா 10 lakhs வந்து உங்களுக்கு லாஸ்ட்டாக வந்து செட்டில்மெண்ட்டாகவும் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து இந்த வேலைவாய்ப்பு வந்து எப்படி செலக்ட் பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் 1, ஸ்டேஜ் 2 அப்படி ரெண்டு இதாக பிரிச்சிருக்காங்க. ஸ்டேஜ் 1 வந்து இந்தியன் நேவி என்ட்ரன்ஸ் டெஸ்ட் நடக்குங்க. அதில் பாஸ் பண்ணிட்டீங்கன்னா ஸ்டேஜ் 2 நடக்குங்க. ஃபிசிக்கல் உங்களுக்கு ஃபிட்னஸ் டெஸ்ட் நடக்குங்க. அதில் நீங்கள் பாஸ் பண்ணிட்டீங்கன்னா ரிட்டன் எக்ஸாமினேஷன், எழுத்து தேர்வில் நீங்கள் பாஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட ரெக்ரூட்மெண்ட் மெடிக்கல் டெஸ்ட் மூலம் வந்து ஆட்கள் செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க இந்த வேலைவாய்ப்பு. அப்ளிகேஷன் ஃபீஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆல் கேட்டகரி, நீங்கள் ஜென்ரல் கேட்டகரி எல்லாருக்குமே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக 60 ரூபா ப்ளஸ் GST கொடுத்துருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு வந்து அப்ளை பண்ணுறதுக்கு ஆன்லைன் மூலம் தான் அப்ளை பண்ணுற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இம்பார்ட்டன்ட் டேட், அப்ளை பண்ணுறதுக்கு டேட் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் டேட் வந்து 29/3/2025 மார்ச்லேருந்து தொடங்கி லாஸ்ட் டேட் ஆஃப் சப்மிஷன் வந்து 10/4/2025 ஏப்ரல் மாதம் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இந்த வேலை பண்ண எக்ஸாமினேஷன் வந்து 2025ஆம் வருடம் மே மாதம் நடக்க இருப்பதாக சொல்லியிருக்காங்க இந்த வேலைவாய்ப்புக்கு. அதே ரிசல்ட் வந்து உடனடியாக வந்து கொடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸ்டேஜ் 2 நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் நடக்கப்படுங்க. உங்களோட ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் டெஸ்ட் அந்த சம்மந்தப்பட்டதில் நடத்தப்படும் சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக official website, official notification link வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கணும். அதை நீங்கள் கிளிக் பண்ணி இந்த வேலை சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாங்க.